Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin kural நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் கர்ம பந்தம் ஈசனால், ஞான சித்தியும் அவனாலேயே. பிரம்மசூத்திர பாஷ்யத்தை எடுத்துக்கொண்டாலும் இப்படியே மூல கிரந்தத்தில் ஈஸ்வரானுகிரகத்தை சொல்லாத இடத்திலும் கூட ஆச்சாரிய பாஷ்யத்தில் அதை ஞானத்துக்கு காரணமாக சொல்லும் திருஷ்டாந்தங்கள் இருக்கின்றன. சூத்திர மூலத்திலேயே ஒரு இடத்தில் ஜீவாத்மா பரமாத்மா அபேத ஞானம் ஜீவனிடம் மறைந்து கிடக்கிறது. பரமேஸ்வரனை தியானிப்பதால் மறைந்துள்ள ஞானம் வெளிப்பட்டுவிடும். ஏனென்றால் அவனிடமிருந்தேதான் ஜீவனுக்கு பந்தம், கட்டு, மோட்சம், விடுதலை இரண்டும் என்று இருக்கிறது. இம்மாதிரியான இடங்களில் ஆச்சாரியால் ஈஸ்வரானுகிரகத்தால் அத்வைத சித்தி ஏற்படுவதை சொன்னால் அதில் விசேஷம் இல்லை. இந்த பிரம்ம சூத்திரத்திலேயே இன்னொரு இடத்தில் ஜீவன் கர்த்தாவா, இவன் காரியம் செய்கிற கர்த்தா என்றால் காரியமில்லாத சமாதி இவனுக்கு எப்படி ஏற்படும் என்கிற விஷயங்களை ஆராய்ந்து அவன் கர்த்தாவும்தான், காரியமில்லாமல் ஆத்மாவாக இருப்பவனும் தான் என்று முடிவு தெரிவித்திருக்கிறது. அது எப்படி இரண்டு முடியும் என்று கேட்டால் தச்சன் மாதிரி என்று பதில் சொல்லியிருக்கிறது. தச்சு வேலை செய்கிற போது ரம்பம், இலைப்புலி முதலான கருவிகளை கொண்டு வேலை செய்கிற தச்சனே அந்த கருவிகளை போட்டுவிட்டு வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கொள்ளும் போது வேலை இல்லாமல் இருக்கிறானோல்லையோ. இப்படியே இந்திரிய கருவிகளை கொண்டு கர்த்தாவாயுள்ள ஜீவன் சமாதியில் அவற்றை விட்டுவிட்டு அகர்த்தாவாக இருக்கிற ஆத்மாவில் ரெஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு இப்படி ஜீவனுக்கு ஒரு கர்த்திருவம் ஏற்பட்டது பரமேஸ்வரனிடம் இருந்தேயாகும் என்று கூறியிருக்கிறது. ஈஸ்வரனால் கர்த்திருவம், அதாவது காரியமும் அதன் பந்தமும் ஜீவனுக்கு ஏற்படுவதை பற்றித்தான் இங்கே சொல்லியிருக்கிறது. இந்த பந்தத்திலிருந்து விடுவிக்கிற ஞானத்தை பற்றியோ அதை அடைவிப்பதில் ஈஸ்வரனின் பங்கை பற்றியோ ஒன்றும் மூல நூலில் இந்த இடத்தில் இல்லை. ஆனாலும் ஆச்சாரியால் இங்கே பாஷ்யம் செய்யும் போது காரியம் செய்து அனுபோகங்களை பெறும் கர்த்திருவ போக்ருத்துவத்தினால் ஜீவனுக்கு சம்சார வாழ்வு ஏற்படுவது ஈஸ்வரா ஆக்ஞையினாலேயே என்று சொல்வதோடு நிறுத்தாமல் இதே ஜீவன் உத்தம ஞானத்தினால் மோட்ச சித்திக்கு அருகதை பெறுவதற்கும் அதே ஈஸ்வரனின் அனுகிரகம்தான் காரணம் என்கிறார். ஈஸ்வராத் தத் அனுஜயா காத்ருத்வ போக்திருத்வ லக்ஷணஸ்ய சம்சார சித்தி என்பதோடையே நிறுத்தியிருக்கலாம். மூலத்தில் அதற்கு மேலே விளக்கம் இல்லை. ஆனாலும் ஆச்சாரியால் சம்சார பந்தத்துக்கு ஈஸ்வரன் காரணம் என்று மட்டும் குற்றம் சொல்கிறது போல முடித்துவிடக்கூடாது. இதிலிருந்து நிவிருத்திக்கும் அவன் அனுகிரகம்தான் காரணம் என்று கையோடையே சொல்லிவிடத்தான் வேண்டுமென்று நினைத்து தத் அனுகிரக கேது கேனைவ ச விஞ்ஞானேன மோட்ச சித்தீர் பவதும் அர்ஹதி என்று சேர்த்திருக்கிறார். அதாவது ஈஸ்வரனுடைய அனுகிரகம் என்ற காரணத்தை கொண்டே உயர்ந்த ஞானத்தின் மூலம் மோட்ச சித்தி அடையவும் ஜீவன் தகுதி பெறுகிறான் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனாலும் இதை அத்வைத சாதகர்களுக்கே ஏற்பட்ட சாஸ்திரங்களில் சொல்லித்தானாக வேண்டுமென்றில்லை, சொல்லாமல் விடுவதற்கு நிரம்ப நியாயம் இருக்கிறது என்று பார்த்தோம். அதனால்தான் ஈஸ்வர கிருபா விசேஷத்தால் மோட்சம் சித்திப்பதை நன்றாக வெளியிட்டு சொல்லும் கீதையிலேயே கூட மிகவும் ஞான மார்க்கமாக உபதேசித்து கொண்டு போகும்போது பகவானே இதை சொல்லாமல் விடுவதும் உண்டு. அப்படித்தான் இந்திரியத்திலிருந்து மனஸ், புத்தி, ஆத்மா என்று ஒன்றை விட ஒன்று உயர்த்தி சொல்லி புத்திக்கும் பரதத்துவத்தை அறிந்து மனசை அடக்கி ஆசை என்ற எதிரியை அழி என்பதாக ஜீவன் தானாகவே எல்லாவற்றையும் சாதித்து கொண்டு விடுவதைப் போல சொல்லி அந்த மூன்றாம் அத்தியாயத்தை முடித்து விடுகிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஈஸ்வரனை பற்றி ஸுசனை. இங்கேயும் கூட சூசகமாக அவர் ஈஸ்வரனை சொல்வது போலவும் ஒரு விஷயம் இருக்கிறது. எனக்கே இப்போது பேசிக்கொண்டு போகிற போதுதான் அது தெரிகிறது. புத்திக்கும் உயர்ந்தது ஆத்மா என்கிற இடத்தில் ஆத்மாவை அது என்று சொல்லாமல் அவன் என்று ச போட்டுத்தானே சொல்கிறார். அவன் என்றதாலேயே அவர் ஈஸ்வரனை சொல்வதாக வைத்துக்கொண்டு விடலாம். அப்படி வைத்துக்கொண்டால் அடுத்த ஸ்லோகத்தில் ஈஸ்வரனை அறிந்து மனசை அடக்கி ஆசையை அழி என்று சொல்வதாக ஆகும். ஈஸ்வரனை அறிந்து மனசை அடக்குவது என்றால் ஈஸ்வரனையே மனசை அடக்குபவனாக அறிந்து அவனது அனுகிரகத்தால் அப்படி செய்து கொள்வது என்பதை சொல்வதாகவே அர்த்தம் ஏற்படும். இல்லாவிட்டால் இந்திரியம், மனஸ், புத்தி என்று ஜீவனின் தன்மைகளை பற்றியே பேசும்போது புத்திக்கப்புறம் ஆத்மாவை சொல்லாமல் ஈஸ்வரன் என்று சொல்லி மனஸ் அடங்குவதாக முடிப்பதில் அர்த்தமில்லை. ஆத்மாவை அறியும் போது மனஸ் அடங்கி அழிந்துவிட வேண்டியதே என்று பார்த்தோம். ஆனால் ஈஸ்வரனை அறிய மனஸ் இருக்க வேண்டும். துவைத ஈஸ்வரனை துவைத மனஸ்தான் அறிகிறது. ஆனபடியால் ஈஸ்வரனை அறிந்து மனஸ் அடங்குவது என்று கீதையில் சொல்லியிருப்பதாக வைத்து கொண்டோமானால் அப்படி சொல்லியிருப்பதற்கு அவனை அறிந்தவனுக்கு ஈஸ்வரனே மனோ நிகிரகத்தை அனுக்கிரகிக்கிறான் என்றுதான் அர்த்தமாகும். ச அவன் என்பதற்கு ஆச்சாரிய பாஷ்யமும் பிரம்மம் என்றோ ஆத்மா என்றோ இல்லாமல் ஈஸ்வரனை குறிப்பதான பரமாத்மா என்றே இருக்கிறது. புத்தியின் உள்கரு உள்பட காணும் யாவற்றிலும் உள்ளூர உறையும் புத்தியின் சாட்சியான பரமாத்மா என்று ஆச்சாரிய பாஷ்யம் கூறுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.